ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. பக்தி யோகம் ஸ்ரீ சுவாமி சிவானந்தா. நான்கு வகை பக்தர்கள். இறைவனுடைய பக்தர்கள் நான்கு வகைப்படுவர். அர்த்தா, ஜிஞ்சாசு, அர்த்தார்த்தி, ஞானி ஆகிய நான்கு வகையினர். மிகுந்த வேதனைப்பட்டவன் அவ்வேதனை நின்றும் துக்கங்களிலிருந்தும் நிவாரணம் பெறும் பொருட்டு இறைவனின் திருவருளை நோக்கி மன்றாடுகிறான். இவன் அர்த்தா வகையை சார்ந்த பக்தன். ஜிஞ்ஞாசு என்னும் பக்தன் அஞ்ஞானியாயிருப்பதால் ஞானம் பெறும் பொருட்டு விரை விரும்புகிறான். இறைவனின் திருவருளை திரவியம், நிலம் ஆகிய பூலோக உடைமைகளில் விருப்பம் கொண்டு இன்பகரமான வாழ்க்கையை அனுபவிக்கும் பொருட்டும் செல்வம் திரட்டும் பொருட்டும் இறைவனை பிரார்த்திக்கின்றான். இவ்வண்ணம் செல்வத்தில் நாட்டம் கொண்டவன் அர்த்தார்த்தி என்ற வகையில் சேர்ந்த பக்தன். ஞானியோ மகா ஞானம் படைத்த மகான். ஆத்மாவிலேயே திருப்திப்படுகிறவன். அவனுக்கு ஆசைகள் எவையும் இல்லை. எல்லா ஆசைகளினின்றும் விடுபட்டவன். எல்லா ஆசைகளையும் அனுபவித்து தீர்த்தவன். ஒரே ஒரு ஆசை ஆத்மாவே. அவன் தன் ஆத்மாவை சர்வ வியாபகமான சர்வேஸ்வரனாக கருதுகிறான். தீராத நாட்பட்ட வியாதியால் துன்புறுவோர் பூகம்பம், எரிமலை வெடிப்பு, மின்னல், திருடனாலோ பகைவனாலோ அல்லது புலியாலோ தாக்கப்படுதல் முதலிய பிராணாவஸ்தைகளினால் வேதனையுற்று இறைவனை வேண்டுவோர் இவர்கள் அர்த்தா பக்தர்கள். திரௌபதியும் கஜேந்திரனும் அர்த்தா பக்தர்களுக்கு உதாரணங்கள். கௌரவர்களின் சபையிலே துச்சாதனன் திரௌபதியை இழுத்து கொண்டு வந்து துகிலை உரிக்க முயலும் போது மான சம்ரக்ஷணத்தின் பொருட்டு மகாதேவர் கிருஷ்ண பரமாத்மாவை கூவி அழைக்கிறாள். தன்னை தண்ணீருக்குள் முதலை இழுத்ததை குறித்து தன் பிராணனை காப்பாற்றும் பொருட்டு கஜேந்திர யானை நாராயணனை கூவி அழைக்கிறது. ஜிஞ்ஞாசு என்பவன் விசாரிக்கிறவன். அவன் உலகத்தின் மீது வெறுப்புற்றவன். வாழ்க்கையில் சூனிய நிலை உண்டு என்று கண்ட ஜிஞ்ஞாசு எல்லாவற்றிலும் மேலானது சிற்றின்ப சுகம் அல்ல என்பதையும், தூய்மையான நித்யானந்தம் துக்கமும் வேதனையும் கலவாதது மனதிற்குள் காண கிடைக்கிறது என்பதை எப்போதும் உணர்கிறான். உத்தவர் ஓர் ஜிஞ்ஞாசு. உலகத்தினை வெறுத்து ஸ்ரீகிருஷ்ண பகவானிடமிருந்து ஞானத்தை பெற்றவர். பாகவதத்திலே இவரது சரித்திரத்தை படியுங்கள். செல்வத்தை நாடுவோர் பணம், மனைவி, புத்திரர்கள், பதவி, பெயர், கீர்த்தி ஆகியவற்றை மன்றாடுகிறார்கள். சுக்ரீவனும் துருவனும் அர்த்தார்த்த பக்தர்கள் ஆவார்கள். வாலியை துரத்திவிட்டு அவன் ராஜ்யத்தை அபகரிக்க விரும்புகிறான் சுக்ரீவன். ராவணனை கொன்று இலங்கையை கைப்பற்ற விரும்புகிறான் விபீஷணன். மாற்றாந்தாய் தன்னை கொடுமை செய்யாமலும் அவமதிக்காமலும் உள்ள ராஜ்யம் ஒன்றை விரும்புகிறான் துருவன். ஆத்ம ஞான ஒளி அடைய பெற்ற அறிவு உருவானவனே ஞானி. சுக பிரம்மம் என்ற சுக மகரிஷி ஒரு ஞானி.
பக்தன் மகா உத்கிருஷ்டமான நிலையை உடைய பிரம்ம ஞானி அவனே தனது ஆத்மாவை எல்லாமாய் பரிணமிக்கிறதென்று உணர்ந்தான். ஸ்ரீமத் பாகவதத்தை பரீட்சித்து கற்றுக் கொடுத்தான். வைர பக்தர்கள். வைர பக்தர்கள் என்பவர் ஒரு வகையினர். இவர்கள் பக்தர்களுக்கு மாறானவர்கள். இறைவனிடத்தில் யதார்த்த பக்தியை கொள்ளாதவர்கள். இவர்கள் இறைவனை சதா பகைக்கிறவர்கள். இங்ஙனம் இறைவனை சதா ஞாபகத்தில் வைத்துக் கொள்கின்றவர்கள். எதிரியை சதா சர்வ காலமும் ஞாபகத்தில் இருத்திக் கொள்வதற்கு எழுந்தது பகைமை உணர்ச்சி. ஆகவே இவர்களும் ஒரு வகை பக்தர்கள் எனலாம். வைர பக்தியின் வாயிலாக அவர்கள் முக்தியை பெறுகிறார்கள். கம்சன், சிசுபாலன் மற்றும் சிலர் இறைவனிடத்தில் கொண்ட பகை காரணமாய் சதா காலமும் இறைவனை சிந்தித்தார்கள். இங்ஙனம் அவர்கள் முக்தி அடைந்தார்கள். நவவித பக்தி. இறைவனிடத்தில் பக்தியானது ஒன்பது வகைகளில் விருத்தியாகிறது. பக்தனிடத்தில் விசேஷமாக காணப்படுகிற மனோபாவத்தின் மூலம் உண்டாகிற மேலான பற்று அது. ஒன்பது வகைகளிலும் ஆழ்ந்த பக்தி பொதுப்படையாக காண்பது. இறைவனிடத்தில் செலுத்தும் அபரிமிதமான பக்தியானது பல்வேறு மார்க்கங்களில் அமைகிறது. இந்த விதமாக பக்தி செலுத்துகிறவர்கள் உலகாயத சம்பிரதாயங்களுக்கு மேம்பட்டவர்களாயிருக்கிறார்கள். மானுஷ தர்ம நெறிகள் அவர்களை பாதிக்கிறதில்லை. அவர்கள் முழுவதும் இறைவன்பால் சம்பந்தப்படுத்திக் கொள்கிறார்கள். தர்ம வியாதன் என்னும் வேடனின் குணாதிசயம் என்ன? துருவனின் வயது என்ன? கஜேந்திரன் எத்தகைய கல்வி பயின்றது? விதுரனின் ஜாதி என்ன? உக்ரேஸ்வரன் உக்ரசேனன் எந்த விதமான முயற்சி செய்தான்? குப்ஜா என்பவரின் உடலழகு எப்படி இருந்தது? சுத்தாமனின் ஆஸ்தி எவ்வளவு? மாதவ மகாபிரபு ஆழ்ந்த பக்திக்கு திருப்தி அடைந்தாரே தவிர மக்களின் இதர குணாதிசயங்களை பற்றி அல்ல. இக்கருத்துள்ள பாடல் சம்ஸ்கிருதத்தில் உள்ளது. தர்ம வியாதன் என்னும் வேடன் மிருகங்களை கொன்று வசித்தவன். துருவன் ஐந்து ஆண்டு வாய்ந்த சிறுவன். படிப்பு இம்மியளவு இல்லாத யானை கஜேந்திரன். ஜாதியிலே விதுரன் ஒரு சூத்திரன். சுய பிரயத்தனம் எதுவும் செய்ததே கிடையாது உக்ரசேனன். ஆனால் எதுவும் செய்யாமல் வெறுமனே உட்கார்ந்திருந்தான். கூன் விழுந்து மகா அவலட்சணம் படைத்த மாது குப்ஜா என்பவள் மக்களிலே மிகவும் தரித்திரம் வாய்ந்தவள் சுதாமன். ஆனால் பகவான் பக்தர்களிடத்தில் உள்ள இக்குறைபாடுகளை பற்றி கருதவில்லை. அவர்களிடத்திலுள்ள பக்தி ஒன்றினையே ஏற்றுக்கொண்டு பகவான் தமது ஆசைகளை அவர்களுக்கு வழங்கினார். பூரண நீதி நெறிக்கு சம்பந்தப்பட்ட நன்னடத்தை என்பது தூய பக்திக்கு துணையாக நிற்கும் ஒரு பண்பு. இது பக்தன் செல்லுமிடமெல்லாம் அவனை பின்பற்றுகிறது. இதயத்தில் மோச கருத்துள்ளவனாயிருந்தாலும், உலகத்திலே அவனுக்கு அன்புக்குரிய பொருள்கள் பல இருந்தாலும், கவர்ச்சி மிகுந்த உலகப் பொருள்களினால் அவன் தூண்டப்பட்டாலும், மனைவி மக்கள் உறவினர்களை பற்றி அக்கறை கொண்டவனாக இருந்தாலும், தன் சரீரத்தை நன்கு போஷித்து வளர்ப்பதில் ஆர்வமுடையவனாயிருந்தாலும், உலகத்தில் பெயர் பெற வேண்டும் என்று கருதினாலும், உலகிலே சாஸ்வதமான கீர்த்தியை நிலைநாட்ட வேண்டுமென்று விரும்பினாலும், உலகத்தில் நிறைந்துள்ள கவர்ச்சிமிக்க பொருள்களை விட்டு பிரிய மனமில்லாமல் இருந்தாலும் அவன் கடவுளிடத்திலே உண்மையான பக்தியை வளர்க்க இயலாது. எல்லா பொருள்களிடத்திலிருந்தும் பூரண பிரிவு பெறுதல்தான் உண்மையான பக்திக்கு பூர்வாங்கமானது. இறைவனிடத்தில் உள்ள நிஜமான பக்தியின் விளைவு வைராகியமாகும். உலக பற்று உள்ளவன் இறைவன் மீது பற்று கொள்ள இயலாது. காமன் உள்ள இடத்திலே ராமன் இருக்க முடியாது. ராமன் உள்ள இடத்திலே காமன் இருக்க முடியாது. உலக ஆசையும் கடவுள் பக்தியும் நேர்மாறானவைகள். ஒன்றை பெறுவதற்கு மற்றொன்று துறக்கப்பட்டே ஆக வேண்டும். ஒன்பது விதமான பக்தியாலே இத்துறவு கைகூடும். ஸ்ரீமத் பாகவதத்திலும் விஷ்ணு புராணத்திலும் ஒன்பது விதமான பக்திகளை பற்றி கூறியுள்ளார்கள். சிரவணம் கடவுளை பற்றிய லீலைகளையும் கதைகளையும் கேட்பது, கீர்த்தனம் அவருடைய மகிமைகளை பற்றி பாடுதல், ஸ்மரணம் அவருடைய சாநித்தியத்தையும் திருநாமத்தையும் ஞாபகப்படுத்திக் கொள்ளல், பாத சேவனா பகவானுடைய திருப்பாதங்களுக்கு சேவை புரிதல், அர்ச்சனா கடவுளை வழிபடுதல், வந்தனா பகவானிடம் சரணாகதி அடைதல், தாஷ்யா கடவுளுக்கு சேவனாக தொண்டு புரியும் மனோபாவத்தை பண்படுத்துதல், சக்யா கடவுளுக்கு நண்பனாக பழகும் மனோபாவத்தை விருத்தி செய்யல், ஆத்ம நிவேதனா ஆத்மாவை பூரணமாக சரண் புகுதல். பக்தன் தனக்கு மிகவும் பொருத்தமான எந்த விதமான பக்தியையும் பயிலக்கூடும். அதன் மூலமாக பக்தன் தெய்வீக ஒளியை பெறலாம். தொடரும். ஓம்.